உலகில் பிறந்தவர் அனைவரும் இறந்தே தீர வேண்டும் என்பது வாழ்க்கை நீதி. ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் திரும்பி வரமாட்டார் என்பதும் அனைவருக்கும் தெரிந்ததுதான். மரணம் எனும் நிகழ்வை கட்டுப்படுத்துகிற தேவன் யமன். அவனுக்கு யமதர்மன் என்றும் தர்மராஜன் என்றும் பெயருண்டு. காலம் தவறாமல் உயிர்களை கவர்வதால் அவனுக்கு காலன் என்ற பெயரும் உண்டு. அதிர்ஷ்ட பாலகர்களில் தென்திசை காவலன் யமன். இவன் மகாவிஷ்ணுவின் பாரம்பரியத்தில் தோன்றியவன். மகாவிஷ்ணுவிடமிருந்து தோன்றியவர் பிரம்மதேவன். அவரிடமிருந்து தோன்றியவர்கள் மரிசி, காஷ்யபர், சூரியதேவன் ஆகியோர். சூரியனிடமிருந்து தோன்றியவன் யமதர்மன். அவனுக்கு சூரியபுத்திரன் என்ற பெயரும் உண்டு. விஸ்வகர்மா எனும் தேவலோக சிற்பியின் மகள் சம்சனா. இவளை சூரியதேவன் மணந்தார். அவளுக்கு மனு, யமன் என்ற இரண்டு புத்திரர்களும் யமி என்ற மகளும் தோன்றினர். சூரியனின் கடும் வெப்பத்தை தாங்க முடியாத சம்சனா தனது நிழலான சாயாவை சூரியனிடம் விட்டுவிட்டு தவம் புரிய வெகு தூரம் சென்று விட்டாள். சாயாவையே சம்சனா என எண்ணிக்கொண்டிருந்த சூரிய தேவனுக்கு அவள் மூலம் மூன்று குழந்தைகள் பிறந்தனர். அவர்கள் சனி, மனு, தப்தி ஆகியோர். யமனும் சனியும் சூரிய புத்திரர்கள், எனவே சகோதரர்கள். யமன் இயற்கையிலேயே நியாயஸ்தன், நீதி நேர்மை தவறாதவன், சத்தியத்தின் பிரதிநிதி. சம்சனாவின் நிழல்தான் சயா என்ற உருவத்தில் சூரியனின் பத்தினியாக வாழ்ந்து கொண்டிருந்ததை அறிந்த யமன் சாயாவை குற்றம் சாட்டினான். அவள் சூரியனை ஏமாற்றுவதாக குறை கூறி கோபத்தில் காலால் உதைத்தான். இதனால் கோபமடைந்த சாயா யமனுக்கு கால்களில் ஆறாத புண் ஏற்பட்டு துன்பப்படுமாறு சாபம் அளித்து விடுகிறாள். பின்னர் சூரியனின் ஆணைப்படி யமன் சிவனை குறித்து கடும் தவம் இயற்றினான். சிவபெருமான் தோன்றி அவனை தென் திசைக்கு காவலனாக்கி மனித உயிரின் ஆயுள் முடியும் போது அவற்றை கவர்ந்து பாவங்களுக்கேற்ப தண்டனை அளிக்கவும் புண்ணிய பலன்கள் அளித்து வாழ வழி செய்வதற்கு ஆதாரத்தை வழங்கி அவனை நரகலோகம் எனும் யமலோகத்துக்கு அதிபதியாக்கினார். இரண்டு கூரிய சிகரங்களுக்கிடையே அதல பாதாளத்தில் அக்னி ஆறு. சிகரங்களை இணைத்து கட்டப்பட்ட ஒரு தலைமுடியில் ஒரு சிம்மாசனம் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்க அதில் அமர்ந்துதான் யமதர்மன் நீதி வழங்குகிறான். அவனது நீதியின் தன்மை எல்லளவு மாறினாலும் அந்த சிம்மாசனம் அறுந்து அதனுடன் யமனும் அக்னி ஆற்றில் விழுந்து விடுவான். இத்தகைய சூழ்நிலையில்தான் யமன் நியாயம் வழங்கி கொண்டிருக்கிறான். சிவபெருமான் தனது வாகனத்துக்கு சமமாக ஒரு வாகனத்தை யமனுக்கு தர விரும்பினார். ரிஷபத்தை போலவே தோற்றமுடைய கரிய எருமை மாடு ஒன்றை உருவாக்கி யமனுக்கு வாகனமாக அருளினார். விஷ்ணுவின் அம்சமான யமனுக்கு ஜீவன்களின் பாவ புண்ணியங்களை அனுசரித்து நீதி வழங்கும் அதிகாரத்தையும் அருளினார். இந்த பணியை தவறின்றி செய்ய யமனுக்கு பல தடவை அக்னி பரீட்சை நிகழ்ந்தது. அவற்றில் எல்லாம் தவறாமல் தனது கடமையை செய்தவன் யமதர்மன். ஆனால் ஸ்ரீராம அவதார முடிவில் யமனுக்கு ஒரு பெரும் சோதனை ஏற்பட்டது. ராவண சம்ஹாரத்துக்கு பிறகு ஸ்ரீராமன் அயோத்தி திரும்பி முடிசூட்டி கொண்டான். இருந்தாலும் யாரோ ஒருவன் சொன்ன வார்த்தையை கேட்டு சீதையை காட்டுக்கு அனுப்ப நேர்ந்தது. வால்மீகி மகரிஷியின் ஆசிரமத்தில் ராமனின் புதல்வர்கள் லவகுஷர்கள் தோன்றினர். ஸ்ரீராமன் அனுப்பிய அஸ்வமேத யாக குதிரையை லவகுஷர்கள் தடுத்து அதனால் ராமனே தன் புதல்வர்களை எதிர்த்து போரிடும் நிலைமை உருவாயிற்று. பின்னர் லவகுசர்கள் யாரென்று அறிந்து மனமகிழ்ந்தார் ஸ்ரீராமன்.
அவர்களுக்கு முறைப்படி பட்டம் சூட்டப்பட்டது. ஸ்ரீராமன் தனது அவதாரத்தின் கடமைகளை முடித்து மீண்டும் வைகுண்டம் செல்ல வேண்டிய தருணம் வந்தது. இந்த பணி நிறைவேற யமனுடைய கடமை மிக முக்கியமானதாக இருந்தது. மகாவிஷ்ணுவின் சக்தியை ஸ்ரீராமனின் ஸ்தூல சரீரத்திலிருந்து எடுத்து மீண்டும் வைகுண்டம் சேர்க்க வேண்டியது யமனின் கடமையானது. அப்போது யமதர்மன் பிரம்ம தேவனை வேண்டினான். பிரம்மன் தோன்றி இதற்கான வழிமுறையை அவனுக்கு எடுத்துரைத்தார். அதன்படி யமதர்மனும் அதிபாலா மகரிஷியின் சீடன் போல் வடிவெடுத்து அயோத்திக்கு வந்தான். அங்கு ஸ்ரீராமனை சந்தித்தவன் தான் ராமனுடன் தனியாக சில தேவ ரகசியங்களை பற்றி பேசவிருப்பதால் யாரும் தங்கள் அறைக்குள் வரக்கூடாது என்று நிபந்தனை விதித்தான். அவனது விருப்பப்படியே ஸ்ரீராமனும் தன் சகோதரனான லட்சுமணனை அழைத்து அறைக்கு வெளியே காவலுக்கு நிறுத்தினார். தாங்கள் பேசி முடிக்கும் வரையிலும் எவராக இருந்தாலும் உள்ளே விடக்கூடாது என உத்தரவிட்டார். யமனும் ஸ்ரீராமனும் அறைக்குள் பேசிக் கொண்டிருந்த போது துர்வாச முனிவர் அங்கு வந்து சேர்ந்தார். ஸ்ரீராமனை பார்க்க வேண்டும் என வலியுறுத்தினார். லக்ஷ்மணன் அனுமதிக்கவில்லை. ஆனால் துர்வாசர் அவனை அலட்சியம் செய்யாமல் கோபத்துடன் ராமன் இருந்த அறைக்குள் சென்று விட்டார். இதனால் தன் கடமையை சரியாக செய்ய முடியவில்லையே என்று கலங்கினான் லக்ஷ்மணன். சரயு நதிக்கரைக்கு ஓடோடி சென்று ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று ஜபித்தபடியே ஆற்றுக்குள் இறங்கி பிராண தியாகம் செய்தான். தகவல் அறிந்த ஸ்ரீராமன் யார் தடுத்தும் கேளாமல் லக்ஷ்மணனை தேடி சரயு நதியில் குதித்து அதன் வெள்ளத்தில் மூழ்கினார். ராமாவதாரம் முடிந்தது. யமதர்மனும் தனது கடமையை முடித்துக்கொண்டு ராம லட்சுமணர்களின் ஆத்மாக்கள் வைகுண்டத்தை அடைய வழி செய்தான். நசிகேதஸ் என்பவன் யமதர்ம ராஜனை சந்தித்து அவனோடு பேசி தனது சந்தேகங்களை தீர்த்து கொண்டதாக உபநிடதம் கூறுகிறது. அதுபோலவே ஸ்ரீராமனும் யமனுடன் உரையாடி பிறப்பு இறப்பு ஆத்ம விடுதலை பற்றி பல தத்துவங்களை தெரிந்து கொண்டார். அடுத்ததாக விஷ்ணுவின் கிருஷ்ண அவதாரத்தின் வேதங்கள், உபநிடதங்கள், சாஸ்திரங்கள் ஆகிய அனைத்து தத்துவங்களையும் அனைவருக்கும் கண்ணன் உபதேசமாக வழங்குவதற்கு ராமாவதாரத்தில் யமதர்ம ராஜனோடு உரையாடிய சம்பவமும் உதவி இருக்கலாம். அவதார புருஷருக்கே உபதேசம் செய்யும் அளவுக்கு ஞானம் பெற்றவன் யமதர்மன். இதற்கான வரலாறும் ஒன்று உண்டு. பதினாறு வயது நிரம்பிய மார்க்கண்டேயனின் உயிரை கவர யமதர்மன் சென்றபோது மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டிக்கொள்கிறான். மார்க்கண்டேயன் மீது யமன் வீசிய பாசக்கயிறு சிவபெருமான் மீதும் விழுந்தது. சிவன் கோபத்துடன் யமனை தண்டித்து தடுத்ததுடன் மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு வயது என்று அருள் புரிந்தார். அந்த தருணத்தில் சிவபெருமான் கோபத்தில் காலனை காலால் உதைத்தார் என்ற வரலாறு உண்டு. இதற்கும் ஒரு உட்பொருள் இருந்தது. நீதியும் நேர்மையும் தவறாமல் சத்தியத்தை காக்கும் பொறுப்பேற்ற யமதர்மன் அதற்கான மனோபலன் பெறுவதற்காக ஆதி பராசக்தியை குறித்து கடும் தவம் செய்தான். அம்பிகை தோன்றி அருள் புரிந்து அளப்பரிய ஞானத்தை நல்கினாள். ஆதிசக்தியின் திருவடிகள் தன் மார்பின் மீது பட வேண்டும் என்று விரும்பினான் யமன். காலம் வரும்போது அது கைகூடும் என கூறி மறைந்தாள் ஆதிசக்தி. மார்க்கண்டேயனை காப்பாற்றிய போது சிவபெருமான் தன் இடது காலால் காலனை உதைத்தார். அர்த்தநாதீஸ்வரனான சிவபெருமானின் இடது கால் அன்னை ஆதி பராசக்தியின் கால் அல்லவா? ஆக யமன் வேண்டி கேட்டபடியே அன்னையின் திருப்பாதங்கள் அவன் மார்பில் பட்டது.
ஞானம் வேண்டி யமன் செய்த தவம் பூர்த்தியானது. பல்வேறு யுகங்களில் யமனும் சில அவதாரங்கள் எடுத்து அருள் புரிந்ததாக புராண வரலாறுகள் உண்டு. மகாபாரத காலத்தில் யமதர்மனின் அம்சத்தில் தோன்றியவர்தான் விதுரர். அவர் கூறிய நீதிகளும் வழிகாட்டிய சன்மார்க்க வழிகளும் விதுர நீதி என்ற நூலாக நமக்கு கிடைத்துள்ளது. பாண்டவர்களில் மூத்தவரான தருமரும் குந்தி தேவிக்கு யமதர்மனின் அனுகிரகத்தால் பிறந்தவர். எந்த சூழ்நிலையிலும் தர்மம் தவறாது அரசு புரிந்த யுதிஷ்டிரர் யமதர்மனின் அம்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. யமன் என்றதுமே மரணம் என்று பலர் சிந்திக்கின்றனர். பாசக்கயிறை போட்டு உயிரை எடுத்து நரகத்தில் தள்ளும் கொடிய தேவதையாக நினைத்து பயப்படுகின்றனர். ஆசையிலும் பேராசையிலும் மூழ்கி பொன், பொருள், புகழ் ஆகியவற்றை நம்பியே வாழ்பவர்கள் மரணத்துக்கு பயப்படுவார்கள். மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்காக தவம் செய்பவர்கள் மரணத்திற்கு பயப்படுவதில்லை. யமன் எனும் தர்மராஜனை அவர்கள் தரிசிக்க விரும்புகின்றார்கள். சத்தியத்தை கடைபிடித்து நீதியும் நேர்மையும் தவறாமல் வாழ்பவர்களுக்கு மரண பயம் இருக்காது.